அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. கும்பகோணம் தஞ்சாவூர் புறவழி சாலையில் கார் விபத்து, தாய் மகன் பலி. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கும்பகோணம் தஞ்சாவூர் புறவழி சாலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட கார் விபத்தில் தாய் மகன் பலியாயினர். தந்தைக்கும் மகளுக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. விழுப்புரத்தை சேர்ந்தவர் நடேசன் மகன் சதீஷ்குமார், 45, தற்போது பட்டுக்கோட்டையில் வசித்து வருகிறார். இவரது மனைவி சத்யா, 40. இவர்களுக்கு ஸ்ரீராம் வயது 17, அபிஸ்ரீ வயது 15 என்ற மகன் மகள் உள்ளனர். சதீஷ்குமார் தற்போது பட்டுக்கோட்டையில் வசித்து வருகிறார். தஞ்சாவூரில் உள்ள உறவினர்களை பார்ப்பதற்காக அவர்களுக்கு சொந்தமான காரில் புறப்பட்டனர். கும்பகோணம் தஞ்சாவூர் செல்லும் புறவழி சாலையில் அசூர் அருகே கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள தடுப்பு கட்டையில் மோதியது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே சத்யா பலத்த காயங்களுடன் பலியானார். நிகழ்வை பார்த்தவர்கள் சுவாமிமலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். காயமடைந்த ஸ்ரீராம் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பலியான நிலையில், பலத்த காயமடைந்த சதீஷ்குமார், அவரது மகள் அபிஸ்ரீ ஆகியோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இவ்விபத்து தொடர்பாக சுவாமிமலை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்துக்கு ரூபா 617 கோடி ஒதுக்கீடு. தமிழகத்தில் புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிக்காக ரூபா 612.80 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ரயில்வே வழித்தடத்தை நீட்டிக்கும் வகையில் புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிக்கு ரயில்வே நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான ஒப்புதல் அளித்தும் நீண்ட காலமாக நிலம் கையகப்படுத்துவது உள்ளிட்ட காரணங்களால் ரயில் பாதை அமைப்பதில் சிக்கல் நீடிப்பதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்தது. இந்த நிலையில் நிகழாண்டில் தமிழகத்தில் புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்துக்கு ரூபா 617.8 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ரூபா 222.4 கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் நிகழாண்டு ரூபா 395 கோடி கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, மாமல்லபுரம், கடலூர், ஸ்ரீபெரும்புத்தூர், ஆவடி, கூடுவாஞ்சேரி, திண்டிவனம், நகரி உள்ளிட்ட திட்டப்பணிகளுக்கு கணிசமாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து RTI மூலம் தன்னார்வலர்கள் எழுப்பிய கேள்விகள் அடிப்படையில் பெறப்பட்ட தகவலின்படி 2007ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட திட்டப் பணிகளுக்கு நிகழாண்டு ஒதுக்கப்பட்ட நிதி பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒதுக்கப்படும் நிதியில் நிலம் கையகப்படுத்துவதற்காக அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் மீதமுள்ள நிதியில் திட்டங்களை செயல்படுத்துவதில் சிக்கல் உள்ளதாக தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது திண்டிவனம் நகரி திட்டம் நிலம் கையகப்படுத்தும் பணி முடியும் நிலையில் உள்ளதாகவும், ஸ்ரீபெரும்புத்தூர், ஆவடி, கூடுவாஞ்சேரி திட்டத்துக்கான சர்வே பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்று தீர்ப்பு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கோவை மகளிர் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை தீர்ப்பு அளிக்கிறது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை வழக்கு தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் கல்லூரி மாணவி மற்றும் பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்ட வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு பொள்ளாச்சி கிழக்கு போலீசாரால் விசாரிக்கப்பட்டு பின்னர் சிபிஐடிக்கும் அதன் பின் சிபிஐக்கும் மாற்றப்பட்டது. சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு திருநாவுக்கரசு 25, சபரிராஜன் 25, சதீஷ் 28, வசந்தகுமார் 27, மணிவண்ணன் 28, ஹரன்பால் 29, பாபு 27, அருளானந்தம் 34, அருண்குமார் 32 ஆகிய 9 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது கோவை மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த 2019 மே 21ஆம் தேதி சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. பின்னர் நீதிபதி நந்தினி தேவி முன்னிலையில் கடந்த 2023 பிப்ரவரி 24ஆம் தேதி சாட்சி விசாரணை தொடங்கியது. இதில் அறை கதவுகள் மூடப்பட்டு ஆன்லைன் மூலமாக சாட்சியம் பெறப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காணொளி வாயிலாக ஆஜர்படுத்தப்பட்டு வந்தனர். இந்த வழக்கில் சாட்சி விசாரணை, அரசு மற்றும் எதிர்த்தரப்பு இறுதி வாதம் நிறைவடைந்தது. இதையடுத்து வழக்கின் தீர்ப்பு மே 13ஆம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி நந்தினி தேவி அறிவித்தார். இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரையும் மகளிர் நீதிமன்றத்தில் போலீசார் செவ்வாய்க்கிழமை ஆஜர்படுத்த உள்ளனர். தீர்ப்பு விவரங்கள் காலை அல்லது பிற்பகல் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பையொட்டி கோவை நீதிமன்றத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இடமாற்றத்தில் விலக்கு. தமிழகத்தில் அண்மையில் 77 நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அவர்களில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி நந்தினி தேவியும் ஒருவர். இவர் கரூர் மாவட்ட குடும்ப நீதிமன்ற நீதிபதியாக மாற்றப்பட்டார். இதற்கிடையே பொள்ளாச்சி வழக்கு காரணமாக மறு உத்தரவு வரும் வரை நீதிபதி நந்தினி தேவி கோவையில் பணிபுரிவார் என சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் உத்தரவிட்டது. இதனால் நீதிபதி நந்தினி தேவி தொடர்ந்து கோவை மகளிர் நீதிமன்றத்தில் பணியாற்றி வருகிறார். நன்றி. Thank you for your listening.